ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம், இலங்கையில் ஒவ்வொரு 100 பெண்களுக்கு 93 ஆண்களாக அடையாளப்படுத்துகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகலாம். பாலின விகிதம் என்பது ஒவ்வொரு 100 பெண்களுக்கும் உள்ள ஆண்களின் எண்ணிக்கையை குறிக்கும் ஒரு முக்கிய சனத்தொகை குறியீடாக சொல்கிறாங்க. இது சமூக மற்றும் பொருளாதார துறைகளிலும் நீண்டகால சனத்தொகை நிலை தன்மையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு காரணியாக இருக்குது. அதன்படி பாலின விகிதம் 100க்கும் அதிகமாக இருக்கும்போது ஆண்களின் எண்ணிக்கையை பெண்களின் எண்ணிக்கையை விட அதிகமாக இருப்பதையும், 100ற்கு குறைவாக இருக்கும்போது பெண்களின் எண்ணிக்கை ஆண்களின் எண்ணிக்கையை விட அதிகமாக இருப்பதையும் சொல்கிறாங்க. 2012ஆம் ஆண்டு சனத்தொகை கணக்கெடுப்பின்படி 93.8 ஆக பதிவான பாலின விகிதம் 2024ஆம் ஆண்டு சனத்தொகை கணக்கெடுப்பின்படி 93.3ஆக பதிவாயிருக்குது. இதன் மூலம் 2012 முதல் 2024 வரையான சனத்தொகை கணக்கெடுப்பு காலத்தில் 0.5% அலகுகளினால் குறைவு ஏற்பட்டுள்ளதாக சொல்கிறாங்க. எவ்வாறாயினும் இந்த சனத்தொகை கணக்கெடுப்பில் வயது பிரிவுகளின்படி பாலின விகிதத்தை கருத்தில் கொண்டால் 0 முதல் 19 வயதுக்குட்பட்ட பிரிவுகளின் பாலின விகிதம் 100ஐ விட அதிகமாக இருப்பதை காண முடியுது. இருந்தபோதிலும் 40 வயதுக்கு மேற்பட்ட அனைத்து வயது பிரிவினரிலும், அதாவது வயதாகும் போது பாலின விகிதம் படிப்படியாக குறைவதை காட்டுகிறதாம். குறிப்பாக 70 மற்றும் அதற்கு மேற்பட்ட வயது பிரிவினர் குறைந்தபட்ச பாலின விகிதமாக 69.8 காட்டுறாங்க. இந்த சனத்தொகை கணக்கெடுப்பில் மொனராகலை மாவட்டத்தில் அதிகபட்ச பாலின விகிதத்தை, அதாவது 97.9ஆக பதிவு செய்யப்பட்டிருக்குதுங்க. இதற்கு அடுத்தபடியாக மன்னார் மாவட்டம் 97.3ஆக பதிவாகியிருக்குது. அதேவேளையில் கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்திலேயே குறைந்த பாலின வீதம் பதிவாகியிருக்குது. அங்கு 88.0ஆக காட்டுகிறது. இலங்கையின் மொத்த சனத்தொகை 21.7 மில்லியனாக பதிவாகியிருக்குது. குறித்த விடயத்தை தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில் 2024ஆம் ஆண்டுக்கான சனத்தொகை மதிப்பீட்டுக்கமைய இலங்கையின் மொத்த சனத்தொகை 21.7 மில்லியனாக பதிவாகியிருக்குது. இதன் அடிப்படையில் இலங்கையின் மொத்த சனத்தொகையில் ஆண்களின் எண்ணிக்கை 48.3 வீதமாகவும் பெண்களின் எண்ணிக்கை 51.7 வீதமாகவும் பதிவாகியிருக்குது. அத்தோடு இலங்கையில் சனத்தொகை கூடிய மாவட்டமாக கம்பஹா மாவட்டம் பதிவாயிருக்குது. மேலும் இலங்கையில் தங்கி வாழ்வோரின் வீதம், அதாவது 65 வயதுக்கு மேற்பட்ட தொழில் புரியாதோர் 12.6 வீதமாக உயர்வடைந்துள்ளமை குறிப்பிடக்கூடியதாக காணப்படுதாங்க. ஓகே வாஸ், நாங்கள் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.